நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம் அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் புரோக்கர்ஸ் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்க 8122414652, 8122414652. வெளியிடப்பட்டது 30 ஜூன் 2024. வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. சொத்தின் புகைப்படங்களை கீழே கொடுத்துள்ளேன், பார்க்கவும். இது வந்து காலி நிலங்க, நல்ல பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து எங்கே centre of the city Ashok நகரில் இருக்குங்க. எல்லாம் சுற்றிலும் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸு, தனி வீடு எல்லாமே சுற்றி இருக்குது. பக்கத்தில் நியர்பை போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு centre of the city Ashok Nagar. இதில் அதுலேயும் காலி இடம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். But it is available. So இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் உடனடியாக இது பண்ணிங்க, போட்டு வாங்கிடுங்க. உடனே நீங்கள் என்ன செய்யலாம், வீடு கட்டி குடியேறலாம். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை, காலி நிலம், குடியிருப்பு, அதாவது ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அசோக் நகர், சாஸ்திரி காலனி, சென்னை. நிலத்தின் அளவு 20 × 60, 20 சதுரடி × 65 சதுரடி. நிலப்பரப்பு 1310 சதுரடி. கிழக்கு பார்த்த நிலம், 30 அடி சாலை. வங்கி விலை 72 லட்சம். EMD 7.20 லட்சம். EMD கடைசி தேதி 6 ஜூலை 2024. ஏல தேதி 10 ஜூலை 2024. உடனே வீடு கட்டலாம். இந்த சொத்து குடியிருப்புகள் மற்றும் வீடுகளால் சூழப்பட்டுள்ளது. உடனே அழைக்கவும் திரு சிவகுமார் 9087232211, 9087232211 அல்லது வேலாயுதம் அஸ்வினை அழைக்கவும் 8122414652, 8122414652. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 818122414652. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.